அனைவருக்கும் வணக்கம். யாப்பருங்கல காரிகையை கற்று வருகின்ற நீங்கள் செய்யுளியலில் ஏற்கனவே வெண்பாவை குறித்தும் ஆசிரியப்பாவை குறித்தும் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இன்று கலிப்பாவை குறித்தும் அதன் இலக்கணத்தை குறித்தும் பார்ப்போம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற நால்வகை பாக்களுள் ஓசையால் சிறப்புற்று விளங்குவது கலிப்பாவாகும். சீர், பொருள், இசை ஆகியவற்றால் எழுச்சியும் அழகும் விரைவும் பெற்று விளங்குகின்ற காரணத்தினால் இந்த பா கலிப்பா என்ற காரண பெயரை பெற்று விளங்குகின்றது. இக்கலிப்பாவினை வணிகர்பா என்றும் குறிப்பிடுகின்றனர். கலிப்பாவின் இலக்கணத்தை பற்றி பார்க்கும்போது கலிப்பா துள்ளலோசையை பெற்று வரும். நான்கு சீர்களை கொண்ட அளவடியால் அமையும். நேர் ஈற்று இயற்சீராகிய தேமா புலிமா என்னும் இரண்டையும் பெறுவதில்லை. கருவிலங்கனி கூவிலங்கனி என்னும் நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர்கள் இக்கலிப்பாவிற்கு பொருந்தாது. புலிமாங்காய் கருவிலங்காய் என்னும் நிறை முதலாகிய வெண்பா உரிச்சீர் மிகுந்து வரும். தன் தலையும் பிற தலைகளையும் பொருந்தி வரும். தரவு, தாழிசை என்பவற்றை முதல் உறுப்பாகவும் அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் என்பவற்றை துணை உறுப்புகளாகவும் பெற்று வரும். இதுவே கலிப்பாவிற்குரிய இலக்கணமாகும். நாம் கலிப்பாவை குறித்து அறிந்து கொள்வதற்கு முன்னர் அதன் உறுப்புகளின் தன்மையை பற்றி அறிந்து கொள்வது மிக இன்றியமையாதது. வெண்பா, ஆசிரியப்பா என்னும் இரண்டு பாக்களுக்கும் இல்லாத சிறப்பு கலிப்பாவிற்கு உண்டு. பல உறுப்புகளை பெற்றிருப்பதே அத்தகைய சிறப்புக்கு காரணமாகும். சொல்ல வந்ததை கட்டுரை போல் தொகுத்தும் வகுத்தும் கூறுவதற்கு இத்தகைய உறுப்புகளே காரணமாக அமைகின்றன. அந்த வகையில் தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம், அராகம், அம்போதரங்கம் என்பன கலிப்பாவின் உறுப்புகளாக அமைகின்றன. அத்தகைய உறுப்புகளுள் தரவும் தாழிசையும் முதல் உறுப்புகள் என்றும் எஞ்சிய தனிச்சொல், சுரிதகம், அராகம், அம்போதரங்கம் என்பன துணை உறுப்புகளாக குறிப்பிடப்படுகின்றன. முதலில் தரவு என்றால் என்ன என்பதை குறித்து பார்ப்போம். கலிப்பாவின் முதல் உறுப்பாக விளங்குவது தரவு. இந்த தரவிற்கு எருத்தம் என்னும் வேறு பெயரும் உண்டு. செய்யுளில் கூறப்போகும் செய்தியை தொடங்கி வைப்பது இதன் பணி. இது மூன்றடி சிற்றெல்லையையும் வரையறையற்ற பேரெல்லையையும் உடையது. ஆனாலும் பன்னிரண்டு அடிகளே காணப்படுகின்றன. இந்த உறுப்பை தற்காலத்தில் கூறப்படும் கட்டுரையின் முன்னுரையைப் போல கருதலாம். அடுத்ததாக கலிப்பாவில் அமைந்துள்ள முதன்மை உறுப்பு தாழிசை என்பதாகும். தாழ்ந்து ஒலிக்கின்ற இயல்புடையது தாழிசை என்னும் உறுப்பு. இது தரவில் தொடங்கப்பட்ட செய்தியை விரித்து கூறுகின்றது. தரவிற்கும் சுரிதகத்திற்கும் இடையில் வருகின்றது. இந்த காரணத்தினால் இந்த தாழிசை இடைநிலை பாட்டு எனவும் வழங்கப்படுகிறது. தரவினை விட தாழிசையின் அடிகள் குறைவாய் அமையும். இதன் சிற்றெல்லை இரண்டடியாகவும் பேரெல்லை நான்கடியாகவும் அமையும்.
இத்தாழிசை மூன்றாகவும் ஆறாகவும் இரட்டித்தும் கலிப்பாவில் வருவதைக் காணலாம். அடுத்ததாக கலிப்பாவின் துணை உறுப்பாக அமைவது தனிச்சொல். பொருள் தொடர்புடையதாய் ஓரசையாகவோ ஒரு சீராகவோ நிற்பது தனிச்சொல் எனப்படும். இது தனித்து நிற்கும் சொல்லாதலின் தனிச்சொல் என குறிப்பிடப்படுகின்றது. பெரும்பாலும் சுரிதகத்தின் முன்னும் சிறுபான்மை பிற உறுப்புகளின் இடையிலும் இந்த தனிச்சொல் வரும். இத்தனிச்சொல்லுக்கு விட்டிசை, கூன், அசைநிலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. அடுத்ததாக கலிப்பாவின் துணை உறுப்பாக அமைவது சுரிதகம் என்ற உறுப்பாகும். இச்சுரிதகம் பாவின் ஈற்றில் அமைகின்றது. நீர்ச்சுழி போன்று சுருங்கி பொருளை முடிக்கும் இதனை முடிவுரையாக கொள்ளலாம். கலிப்பாவிற்குரிய துள்ளல் ஓசையை பெற்று வராமல் பெரும்பான்மை ஆசிரியப்பாவையும் சிறுபான்மை வெண்பாவையும் கொண்டு முடியும். இது பற்றி ஆசிரிய சுரிதகம் என்றும் வெண்பா சுரிதகம் என்றும் இவ்வுறுப்பு அடைகொடுத்து வழங்கப்படுவது கவனிக்கத்தக்கது. இச்சுரிதகத்திற்கு அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல் என்றும் வேறு பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. அடுத்ததாக கலிப்பாவில் அமைந்திருக்கக்கூடிய துணை உறுப்புகளுள் ஒன்று அராகம். இந்த சொல்லுக்கு இசை என்பது பொருளாகும். அராகம் என்ற சொல்லுக்கு இசை என்பது பொருள். இச்சொல் ராகம் என வடமொழிக்கு சென்று வடமொழியாக கருதப்பட்டு பின் தமிழின் ஒலிப்பு முறைக்கேற்ப இராகம் என வழங்கப்படுகிறது. இந்த அராகம் என்கிற உறுப்பு கருவிலச் சீர்களை மிகுதியாக பெற்று வரும். அதனால் குறைவதும் மிகுவதும் இன்றி மிடுக்குற்று செல்லும் ஓசையினை பெற்றிருக்கும். இது தாழிசைக்கு பின்னரும் அம்போதரங்கத்துக்கு முன்னரும் வரப்பெறும். இந்த அராகம் என்கிற உறுப்பு அளவடி முதலாக எல்லா அடியானும் வரப்பெறும். சிற்றெல்லை நான்கடியாகவும் பேரெல்லை எட்டடியாகவும் கொண்டு இடையிடை எத்துணை அடியானும் வரப்பெறுகின்ற தன்மையை காணலாம். இந்த அராகம் வண்ணகம், அடுக்கியல், முடுகியல் என்னும் வேறு பெயர்களாலும் சுட்டப்படுகின்றது. அடுத்ததாக கலிப்பாவில் அமைகின்ற உறுப்பு அம்போதரங்கம் என்ற உறுப்பாகும். அம்பு என்றால் நீர் என்று பொருள். தரங்கம் என்றால் அலை என்று பொருள். அம்பு தரங்கம் என்னும் வடமொழி தொடர் அம்போதரங்கம் என மருவி வழங்குகிறது. தோன்றுமிடத்து பெரிதாய் உருவெடுத்து கரையை அடைய அடைய குறைந்து போவது அலையின் இயல்பாகும். அதுபோல நாற்சீரடி, முச்சீரடி, இருசீரடி என குறைந்து கொண்டே வருவதால் இது உவமையாகு பெயராக அம்போதரங்கம் என குறிப்பிடப்படுகின்றது. இவ்வுறுப்பு தாழிசைக்கும் தனிச்சொல்லிற்கும் இடையில் வரும். அது மட்டுமின்றி அராகத்திற்கும் தனிச்சொல்லுக்கும் இடையிலும் வரும்.
அடுத்து கலிப்பாவின் வகைகளை குறித்து பார்ப்போம். கலிப்பா ஒத்தாழிசை களி, வெண்கலி, கொச்சகக்களி என்னும் மூன்று பெரும் பிரிவுகளையும் பல உட்பிரிவுகளையும் உடையதாக அமைந்திருக்கிறது. அவற்றுள் ஒத்தாழிசை களி நேரிசை ஒத்தாழிசை களி, அம்போதரங்க ஒத்தாழிசை களி, வண்ணக ஒத்தாழிசை களி என மூன்று பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. அடுத்து கலிப்பாவின் வகைகளுள் ஒன்றாக குறிப்பிடப்படுவது வெண்கலி. இது வெண்கலிப்பா, கலிவெண்பா என இரண்டாக கூறப்பெறுகின்றது. அடுத்து கலிப்பாவின் வகைகளுள் ஒன்றாக குறிப்பிடப்படும் கொச்சகக்களி தரவு கொச்சக கலிப்பா, தரவு இணை கொச்சக கலிப்பா, சில்தாழிசை கொச்சக கலிப்பா, பல்தாழிசை கொச்சக கலிப்பா, மயங்கிசை கொச்சக கலிப்பா என ஐந்து உட்பிரிவுகளை கொண்டதாக விளங்குவதை காணலாம். இப்போது நாம் ஒத்தாழிசை கலிப்பாவை குறித்து பார்ப்போம். ஒத்தாழிசை கலிப்பா ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல மூன்று உட்பிரிவுகளை கொண்டு விளங்குகிறது. முதலாவது நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா. இந்த நேரிசை ஒத்தாழிசை கலிப்பாவில் முதலில் தரவு என்னும் உறுப்பு வரும். பின் ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கிய தாழிசை வரும். அதன்பின் தனிச்சொல், சுரிதகம் என்னும் துணை உறுப்புகள் வரும். இவ்வரிசைப்பட நின்று இறுதியில் வரும் சுரிதகம் ஆசிரியமாகவோ வெண்பாவாகவோ அமையும். இவ்வாறு வருவது சிறந்த இசையை உடைய ஒத்தாழிசை கலிப்பா என குறிப்பிடப்படுகின்றது. நேரிசை ஒத்தாழிசை கலிப்பாவிற்கு உதாரணமாக வால் நெடுங்கண் பனிகூர வண்ணம் வேறாய்த் திரிந்து தோல் நெடுந்தண் தகை துறந்து துன்பம்கூர் பசப்பினவாய் பூண் ஒடுங்கு முலைகண்டும் பொருட்பிரிதல் வலிப்பவோ சூருடைய நெடுங்கடங்கள் சொலற்கரிய என்பவால் பீருடைய நலம் தொலையப் பிரிவாரோ பெரியவரே சேனுடைய கடுங்கடங்கள் செலற்கரிய என்பவால் நாணுடைய நலம் தொலைய நடப்பாரோ நலமிலரே சிலம்படைந்த வெங்கானம் சீரிழவே என்பவால் புலம்படைந்து நலம் தொலையப் போவாரோ பொருளிலரே என ஆங்கு அருளெனும் இலராய் பொருள்வயிற் பிரிவோர் பன்னெடுங்காலமும் வாழியர் பொன்னெடுந் தேரோடும் தானையிற் பொலிந்தே. இப்பாடலின் பொருள், வாலை ஒத்த நீண்ட கண்களிலிருந்து நீர் வழியவும், உடல் நிறம் மாறுபடவும், தோல் மெலியவும், மார்பு பசலை பூக்கவும் தலைவியர் துன்பமடையும்படி பொருளுக்காக பிரிந்து செல்ல துணிவார்களோ?
தலைவியின் அழகு நலம் கெட்டு பசலை தோன்றும்படியாகப் பிரிந்து அச்சம் தருகின்ற தெய்வ மகளிர் இயங்கும் சொல்லுதற்கரிய நீண்ட பாலை நிலத்தை கடந்து செல்வாரோ பெருமைக்குரியவர். நாணங்கொண்ட தலைவியின் அழகு நலம் கெடும்படியாக பிரிந்து தொலைவில் உள்ளதாய் கடந்து செல்வதற்கரிய கொடிய பாலை நிலத்தை தாண்டி நடப்பரோ நயமில்லாதவர். தனிமை துயரால் அழகு கெட்டு வருந்தும்படி பிரிந்து மலைகள் நிறைந்த வெம்மையான சீரற்ற காட்டு வழியை கடந்து செல்வாரோ பொருளில்லாதவர். அருள் என்பது சிறிதும் இல்லாதவராய் தலைவியை துயரில் ஆழ்த்தி பொருளுக்காக பிரிந்து செல்வர். அவர்கள் பொன்னையும் தேரையும் படைகளையும் பெற்று பொலிவுடன் நீண்டகாலம் வாழ்வாராக. இது தரவு மூன்றடியாய் தாழிசை மூன்றும் இரண்டு இரண்டடியாய் தனிச்சொல் பெற்று மூன்றடி ஆசிரிய சுரிதகத்தால் வந்த நேரிசை ஒத்தாழிசை கலிப்பாவாகும். அதாவது வால் நெடுங்கண் பணிகூர வண்ணம் வேறாய்த் திரிந்து தோல் நெடுந்தன் தகை துறந்து துன்பம் கூர் பசப்பினவாய் பூணுடுங்கு முலை கண்டும் பொருட்பிரிதல் வலிப்பவோ என வருவன இப்பாடலில் தரவாக அமைகின்றன. சூருடைய நெடுங்கடங்கள் சொலற்கரிய என்பவால் பீருடைய நலம் தொலைய பிரிவாரோ பெரியவரே. சேனுடைய கடுங்கடங்கள் செலற்கரிய என்பவால் நாணுடைய நலம் தொலைய நடப்பாரோ நலமிலரே. சிலம்படைந்த வெங்கானம் சீரிழவே என்பவால் புலம்படைந்து நலம் தொலைய போவாரோ பொருளிலரே என மூன்று இரண்டிரண்டடியாய் தாழிசைகள் அமைந்தன. அடுத்து வரும் எனவாங்கு என்பது தனிச்சொல்லாக அமைந்தது. அதற்கடுத்து வரும் அருளெனும் இலராய் பொருள்வயிற் பிரிவோர் பன்னெடுங்காலமும் வாழியர் பொன்னெடுந் தேரோடும் தானையிற் பொலிந்தே இது சுரிதகமாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா. நேரிசை ஒத்தாழிசை கலிப்பாவிற்கு கூறப்பட்ட உறுப்புகளான தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம் என்னும் நான்கு உறுப்புகளுள் தாழிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் இடையில் அம்போதரங்கம் என்னும் உறுப்பு அமைந்து தரவு, தாழிசை, அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் என வரிசையுற அமைந்து நிற்பது அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பாவாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா. மேற்கூறப்பட்ட தரவு, தாழிசை, அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் என்ற ஐந்து உறுப்புகளோடு அராகம் என்னும் உறுப்பை பெற்று ஆறு உறுப்பால் அமைவது வண்ணக ஒத்தாழிசை கலிப்பாவாகும். இதில் தரவு, தாழிசை என்னும் முதன்மை உறுப்புகளை அடுத்து அராகம் இடம்பெறும். தரவு, தாழிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் என வரிசைப்பட இந்த வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா அமைத்து பாடப்படும்.
அடுத்து கலிப்பாவின் வகைகளுள் ஒன்றாக குறிப்பிடப்படுவது வெண்கலிப்பா. கலிப்பாவின் உறுப்புகளுள் தரவு என்னும் முதன்மை உறுப்பினை மட்டும் கொண்டு அமைவது வெண்கலிப்பாவாகும். இது வெண்கலிப்பா, கலிவெண்பா என இரண்டாக குறிப்பிடப்படுகிறது. கலித்தளை பொருந்தி துள்ளலோசை தழுவி ஈற்றடி முச்சீரால் வருவது வெண்கலிப்பா என்றும், வெண்சீர் வெண்டலையும் இயற்சீர் வெண்டலையும் பொருந்தி செப்பலோசை தழுவி ஈற்றடி முச்சீரால் அமைவது கலிவெண்பா என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அதாவது கலித்தளைகளை மிகுதியாக கொண்டு அமைவது வெண்கலிப்பா என்றும், வெண்டலைகள் மிகுதியாக பொருந்த பல அடிகளை கொண்டு நடப்பது கலிவெண்பா என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கலிவெண்பாவிற்கும் வெண்கலிப்பாவிற்குமான வேறுபாடுகளை இன்னும் தெளிவாக கூற வேண்டுமானால், கலிவெண்பா வெண்பாவின் ஒரு வகை, வெண்கலிப்பா கலிப்பாவின் ஒரு வகை. கலிவெண்பா வெண்டலை மட்டுமே பெற்று வரும், பிற தலைகளுக்கு இங்கு இடம் தருவதில்லை. வெண்கலிப்பா கலித்தளைகளை மிகுதியாக பெற்று வரும், பிற தலைகளும் கலந்து வரும். கலிவெண்பாவுக்கு சிற்றெல்லை பதிமூன்று அடிகள், பேரெல்லைக்கு வரையறை இல்லை. வெண்கலிப்பாவின் சிற்றெல்லை நான்கடிகள், இதற்கும் பேரெல்லைக்கு வரையறை இல்லை. கலிவெண்பா ஈற்றடி முச்சீரால் அமைவதுடன் வெண்டலை மட்டுமே பெற்று நடக்கும். வெண்கலிப்பா ஈற்றடி முச்சீராய் அமைந்தால் போதும், வெண்டலையாகத்தான் அமைய வேண்டும் என்பதில்லை. கலிவெண்பா செப்பலோசை உடையது, வெண்கலிப்பா துள்ளலோசை உடையது. கலிப்பாவிற்கும் வெண்கலிப்பாவிற்கும் இடையேயான வேறுபாடுகளை சில உதாரணங்களை கொண்டு நாம் தெளிவு பெறலாம். முதலில் கலிவெண்பாவிற்கு உதாரணமாக, சுடர்தொடீ கேளாய், தெருவில் நாமாடும் மணற்சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதக்க செய்யும் சிறுபட்டி மேலோர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணு நீர் ஊட்டிவா என்றாள். என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்றென்னை வலை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அண்ணாய் இவனொருவன் செய்ததுகான் என்றேனா அன்னை அலறிப் படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னை புறம்பழித்து நீவ மற்றென்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன்.
இப்பாடலின் பொருள், ஒளியுடைய வளையல்களை அணிந்த என் தோழியே, இதைக் கேட்பாயாக. முன்பு நம்முடைய சிறிய மணல் வீடுகளை உடைத்தும் நாம் சூடியிருந்த மலர்ச்சரத்தை அறுத்தும் நம்முடைய வரிப்பந்தை எடுத்து கொண்டும் ஓடி நம் மனம் நோகும்படி செய்த பொறுப்பற்றவன் ஒரு நாள் என் தாயும் நானும் வீட்டிலிருந்த பொழுது வந்து, வீட்டில் உள்ளவர்களே, நான் தாகத்தில் இருக்கின்றேன், எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டான். என்னுடைய தாய், ஒளியுடைய அணிகலன்களை அணிந்தவளே, அடர்ந்த பொற்கிண்ணத்தில் தண்ணீர் வார்த்து அவனுக்கு கொடு என்றாள். அவன் யார் என்பதை அறியாமல் நான் அவனிடம் சென்றேன். வளையலணிந்த என் முன்கையை பற்றி என்னை வருத்தினான் அவன். அம்மா, இவன் செய்ததை பார் என்று நான் கலக்கத்துடன் கூறினேன். என் தாய் அலறி புடைத்து கொண்டு ஓடி வந்தாள். அவள் அங்கு வந்தவுடன், நீரை குடிக்கும் பொழுது விக்கினான் என்று கூறினேன். என் தாய் அவனுடைய முதுகை தடவி கொடுத்தாள். தன் கடைக்கண்ணால் என்னை கொல்லுவது போல் பார்த்து நட்புடன் சிரித்தான் அக்கள்வன் என்பது இப்பாடலின் பொருளாகும். இப்பாடலை அலகிட்டு பார்க்கும்போது இப்பாடலில் வெண்டலை மட்டுமே பயின்று வந்துள்ளதையும் பிற தலைகள் இடம்பெறாததையும் ஈற்றடி முச்சீராய் அமைவதையும் காணலாம். அடுத்து வெண்கலிப்பா எவ்வாறு அமைகிறது என்பதை ஒரு உதாரணத்தின் வழி பார்ப்போம். வாளார்ந்த மழைத்தடங்கண் வனமுலை மேல் வம்பனுங்க கோலார்ந்த பூநாகம் குழைபுலர கோட்டெருத்தின் மாலைதாழ் கூந்தலார் வரன்முறையான் வந்தேத்த சோலைதாழ் பிண்டிக்கீழ் சூழ்ந்தவர்தம் சொல்முறையான் மனையறமும் துறவறமும் மன்னவர்க்கும் விண்ணவர்க்கும் வினையறுக்கும் வகைதெரிந்து வீடொடு கட்டிவை உரைத்த தொன்மைசால் மிகுகுணத்தெம் துறவரசைத் தொழுதேத்த நன்மைசால் வீடு எய்துமாறு. இப்பாடலின் பொருள், வால் போன்று ஒளி வீசும் குளிர்ச்சி பொருந்திய அகன்ற கண்களை உடைய பெண்களின் அழகிய மார்பின் மீது கச்சு அசைந்தது. உடலில் அணிகலன்கள் ஒளி வீசின. காதில் அணிந்த குழைகள் தோளில் புரண்டன. மாலை அணிந்த கூந்தல் பின்புறம் தாழ்ந்திருந்தது. அப்பெண்கள் உரிய முறையில் வந்து அருகதேவனை வணங்கி போற்றினர். அவ் இறைவன் சோலைகளில் அமைந்த அசோக மரத்தின் கீழ் சூழ்ந்திருக்கும் மக்களுக்கு இல்லறத்தையும் விண்ணவருக்கு துறவரத்தையும் அருளினான். அவற்றின் வழி வினையை நீங்கி மக்கள் தம் பிறப்பை ஒழிக்கும் வகையை ஆராய்ந்து கூறி வீடு பேற்றையும் உலக வாழ்வையும் காட்டுபவன் அருகதேவன். அவன் தொன்று தொட்டே நற்குணம் மிக்க துறவரசாய் விளங்குகின்றான். அவனை தொழுதால் நன்மை பொருந்திய வீட்டுலகை அடையலாம்.
இப்பாடலை நீங்கள் அலகிட்டு பார்த்தால் கலித்தளைகள் மிகுதியாக பெற்று பிற தலைகள் விரவி வருவதையும் ஈற்றடி முச்சீராய் அமைந்து துள்ளலோசை உடையதாக அமைவதையும் நீங்கள் காண முடியும். இதுவே கலிவெண்பாவிற்கும் வெண்கலிப்பாவிற்கும் உள்ள வேறுபாடாகும்.
அடுத்து கலிப்பாவின் வகைகளுள் ஒன்றாக விளங்குவது கொச்சக கலிப்பா. தரவு முதலான உறுப்புகளுள் சிலவற்றை பெற்றும் அவ்வுறுப்புக்கள் முறைமாறியும் மிகுந்தும் குறைந்தும் வருதல் என்னும் தன்மை கொண்டு விளங்குவது கொச்சக கலிப்பாவாகும். பெண்கள் சிறிதும் பெரிதுமாக ஆடையினை மடித்து இடையில் உடுத்தும் நிலைக்கு கொசுவம் வைத்து உடுத்துதல் என்று சொல்வார்கள். அதாவது கொச்சகம் என்று குறிப்பிடுவர். அந்த ஆடை எவ்வாறு மடித்து உடுக்கப்படுகின்றதோ அதை போல இந்த பாவின் உறுப்புக்கள் அமைந்து காணப்படுகின்ற காரணத்தால் இதற்கு கொச்சக கலிப்பா என ஒரு காரண பெயர் அமைந்தது. தேமா, புலிமா, கருவிலங்கனி, கூவிலங்கனி என கலிப்பாவிற்கு ஆகாது என்று நீக்கப்பட்ட சீர்கள் இக்கலிப்பா வகையுள் இடம்பெறுவதால் இது கொச்சையானது, அதாவது சிறப்பில்லாதது என்கிற அடிப்படையிலும் இத்தகைய பெயரை பெற்று வந்தது. இந்த கொச்சக கலிப்பா ஐந்து வகைகளை கொண்டதாக விளங்குகிறது. தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா, சில்தாழிசை கொச்சக கலிப்பா, பல்தாழிசை கொச்சக கலிப்பா, மயங்கிசை கொச்சக கலிப்பா என்பன அவை. தரவு கொச்சக கலிப்பா என்பது கலிப்பாவின் முதல் உறுப்பாகிய தரவு மட்டும் வருவது. அத்தரவோடு தனிச்சொல், சுரிதகம் என்னும் உறுப்புகளை கொண்டும் அமைவது உண்டு. அடுத்து தரவினை கொச்சக கலிப்பா என்பது இரண்டு தரவினை பெற்று இடையில் தனிச்சொல்லை பெற்று இறுதியில் சுரிதகத்தால் முடிக்கப் பெறுவது. அடுத்து சில்தாழிசை கொச்சக கலிப்பா என்பது நேரிசை ஒத்தாழிசை கலிப்பாவை போல் தரவு முதலாகிய நான்கு உறுப்புகளை பெற்று வருவது. ஆனாலும் தாழிசைக்கு இடையிடையே தனிச்சொல்லை பெற்று வருவது இதன் சிறப்பாகும். அடுத்து பல்தாழிசை கொச்சக கலிப்பா என்பது சில்தாழிசை கொச்சக கலிப்பாவை போல அமைந்து மூன்றுக்கும் மேற்பட்ட தாழிசைகளை பெற்று வருவது பல்தாழிசை கொச்சக கலிப்பாவாகும்.
அடுத்து கொச்சக கலிப்பாவின் வகைகளுள் ஒன்றாக விளங்குவது மயங்கிசை கொச்சக கலிப்பா.
தரவு முதல் சுரிதகம் ஈறாக கூறப்பட்ட உறுப்புக்கள் நிற்கும் முறையிலிருந்து மாறியும் கலந்தும் குறைந்தும் மிகுந்தும் வருவது மயங்கிசை கொச்சக கலிப்பாவாகும். வெண்பாவோடும் ஆசிரியத்தோடும் மயங்கி வருவதாலும் இது மயங்கிசை என்ற பெயரை பெற்றது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது கலிப்பாவினுடைய இனங்கள். கலிப்பா கலித்தாழிசை, கலித்துறை, கலிவிருத்தம் என்னும் மூன்று இனங்களை கொண்டதாக விளங்குகிறது. இவற்றுள் கலித்தாழிசை என்பது இரண்டும் இரண்டுக்கு மேற்பட்ட அடிகளை பெற்றும் ஈற்றடி மிகுந்து மற்ற அடிகள் ஒத்தும் ஒவ்வாமலும் அமைவது. இது தனித்து வருதலை விட ஒரு பொருளின் மேல் மூன்றடிக்கு வருவது சிறப்புடையதாக கூறப்படுகிறது.
ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்த கலித்தாழிசைக்கு உதாரணமாக
கொய்திணை காத்தும் குளவி அடுக்கத்து எம் பொய்தற் சிறுகுடி வாரல் நீ ஐய நலம் வேண்டின். ஆய்திணை காத்தும் அருவி அடுக்கத்து எம் மாசில் சிறுகுடி வாரல் நீ ஐய நலம் வேண்டின். மென்திணை காத்தும் மிகுபூங் கமழ்சோலை குன்றச் சிறுகுடி வாரல் நீ ஐய நலம் வேண்டில். இப்பாடலின் பொருள், தலைவியின் அழகு நலத்தை காக்க விரும்புகின்ற தலைவனே, அறுவடைக்குரிய திணையை காக்கின்ற எங்கள் ஊர் காட்டு மல்லிகை பூக்கின்ற மலைச்சாரலில் அமைந்துள்ளது. பொய் கூறாததாய் விளங்கும் தலைவியின் அவ்வூர்க்கு நீ வரவேண்டாம். முற்றி விளைந்த திணையை காக்கின்ற எங்கள் ஊர் அருவிகள் பாயும் மலைப்பக்கத்தில் அமைந்துள்ளது. குற்றமில்லாததாய் விளங்கும் தலைவியின் அவ்வூருக்கு நீ வராதே. மென்மையான திணையை காக்கின்ற எங்கள் ஊர் பூக்கள் மிகுதியாய் மனம் கமழ்கின்ற மலைப்பக்கத்தில் குன்றுகளால் சூழப்பட்டது. அவ்வூருக்கு நீ வரவேண்டாம். இப்பாடல் இரண்டடியாய் ஈற்றடி மிக்கு ஒரு பொருள் மேல் மூன்றாய் அடுக்கி வந்தமையால் கலியொத்தாழிசை எனப்பட்டது. அதை போலவே ஒரு பொருள் மேல் ஒன்றாய் ஈற்றடி மிக்கு ஏனைய அடிகள் தம்முள் ஒத்து வந்த கலித்தாழிசைக்கு உதாரணமாக வால்வரி வேங்கை வழங்கும் சிறுநெறி எம் கேள்வரும் போழ்தில் எழால் வாழி வெண்திங்கால் கேள்வரும் போழ்தில் எழாலாய்க்கு உராலியரோ நீள்வரி நாகத்து எயிரே வாழி வெண்திங்கால். இப்பாடலின் பொருள், அரிவாள் போன்று வளைந்த கோடுகளை உடையது வேங்கை புலி. அது சினத்துடன் உலவுகின்ற சிறிய வழியைக் கடந்து எம் தலைவன் என்னை காண இரவில் வருவான். ஒளி வீசும் வெண்திங்களே, அந்த நேரத்தில் நீ வெளி தோன்றி ஒளி வீசாமல் இருக்க வேண்டும். அப்படி தோன்றாமல் இருந்தால் நீண்ட கோடுகளை உடைய பாம்பினது நச்சுப்பல் பதியாமல் நீ நீண்டகாலம் வாழ்வாயாக. இப்பாடல் ஈற்றடி மிகுந்து ஏனைய அடி மூன்றும் ஒத்து வந்த கலித்தாழிசையாக அமைகிறது. அடுத்து கலிப்பாவின் இனங்களுள் ஒன்றாக குறிப்பிடப்படுவது கலித்துறை. ஐஞ்சீரடியாகிய நெடிலடி நான்கு பெற்று நடப்பது கலித்துறையாகும். இதனை கலிநிலைத்துறை என்றும் குறிப்பிடுவர். இதற்கு உதாரணமாக, யானும் தோழியும் ஆயமும் ஆடும் துறை நன்னி தானும் தேரும் பாகனும் வந்து என் நலனுண்டான் தேனும் பாலும் போல்வன சொல்லிப் பிரிவானேல் கானும் புல்லும் கைதையும் எல்லாம் கரியன்றே. இப்பாடலின் பொருள், நானும் என் உயிர் தோழியும் எம்முடைய தோழியர் கூட்டத்தினரும் விளையாடிய நீர்த்துறைக்கண் வந்தான் தலைவன். அவன் பாகன் செலுத்த தேரின் மீதேறி வந்து என்னுடைய நலத்தை நுகர்ந்தான். பின்னர் தேனைப் போலவும் பாலைப் போலவும் இனிமையுடைய சொற்களை கூறி என்னை பிரிந்தான். அதற்கு கடற்கரையும் அங்கிருந்த பறவைகளும் தாழை மரங்களும் சாட்சிகளாம். இப்பாடல் ஐஞ்சீரடியால் ஆகிய நெடிலடி நான்கு கொண்டு நடந்தமையால் கலித்துறை ஆயிற்று. இதனை கலிநிலைத்துறை என்றும் குறிப்பிடுவர்.
இக்கலித்துறை எழுத்து எண்ணி பாடுங்கால் கட்டளை கலித்துறை என பெயர் பெறும். இக்கட்டளை கலித்துறையை குறித்து சற்று விரிவாக காண்போம். இக்கட்டளை கலித்துறையின் இலக்கணத்தை பற்றி பார்க்கும்போது நெடிலடி, அதாவது ஐஞ்சீரடி நான்காக வருதல் வேண்டும். ஐஞ்சீரடியின் முதல் நான்கு சீர்களும் பெரும்பாலும் ஈரசை சீர்களாகவே அமையும். சிலவிடத்து நேர் நடுவாகிய காய்ச்சீர்களும் வரலாம். நான்கடிகளின் இறுதிச் சீர்களும் கூவிலங்காய் அல்லது கருவிலங்காய் என்னும் விலங்காய் சீர்களாக, அதாவது நிறை நடுவாகிய காய்ச்சீர்களாக அமைதல் வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் வெண்டலை பிழறாமல் வருதல் வேண்டும். ஓர் அடியின் ஈற்றுச்சீர் அடுத்த அடியின் முதற்சீரோடு வெண்டலையால் பொருந்தி நடக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. நேரசையை முதலாக உடைய அடியாயின் பதினாறு எழுத்துக்களும் நிறையசையை முதலாக உடைய அடியாயின் பதினேழு எழுத்துக்களும் அமையும். இந்த எழுத்துக்களை எண்ணும்போது ஒற்றை நீக்கி கணக்கிட வேண்டும். ஒற்றெழுத்துக்களை நீக்கிவிட்டு உயிர் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களை மட்டும் எண்ணும்போது, ஒற்றெழுத்துக்களை நீக்கிவிட்டு உயிர் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களை மட்டும் எண்ணும்போது நேரசையில் தொடங்கும் ஒரு கட்டளை கலித்துறை பாடலில் மொத்தம் அறுபத்து நான்கு எழுத்துக்கள் இருக்கும். முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களின் தொகுதியை ஒரு கிரந்தம் என்று குறிப்பிடுவர். எனவே நேரசையை தொடக்கமாக கொண்டு அமையும் கட்டளை கலித்துறை பாடலில் இரண்டு கிரந்தங்கள் இருக்கும். அதே போலவே நிறையசையில் தொடங்கும் ஒரு கட்டளை கலித்துறை பாடலில் மொத்தம் அறுபத்தெட்டு எழுத்துக்கள் இருக்கும். எனவே நிறையசையை தொடக்கமாக கொண்டு அமையும் கட்டளை கலித்துறை பாடலில் இரண்டே அரைக்கால் கிரந்தம் இருக்கும். அதாவது இரண்டு கிரந்தமும் நான்கு எழுத்துக்களும் இருக்கும். ஈற்றடியின், அதாவது நான்காம் அடியின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தால் முடிதல் வேண்டும். கலித்துறைக்கும் கட்டளை கலித்துறைக்கும் உள்ள ஒரே ஒற்றுமை முன்பு குறிப்பிட்டதைப் போல இரண்டுமே நெடிலடி நான்கால் நடப்பன என்பதுதான். இப்பா எழுத்தெண்ணி பாடப்படுவதால் கட்டளை கலித்துறை என்ற பெயரை பெற்றது. இக்கட்டளை கலித்துறைக்குரிய இலக்கணத்தை நேர்நிறை முதலா நெடிலடி நான்காய் முதற்சீர் நான்கு வெண்டலை பொருந்தி கடையொரு சீரும் விளங்காயாகி நேர்பதினாறாய் நிறை பதினேழாய் ஏகாரத்தால் இரும் கலித்துறையே என்று புலவர் குழந்தை குறிப்பிடுவது இங்கு எண்ணி பார்க்கத்தக்கது. கோவை இலக்கியங்களை படைக்க கட்டளை கலித்துறை யாப்பே பயன்படுத்தப்படுவதால் இப்பாவிற்கு கோவை கலித்துறை என்றொரு பெயரும் உண்டு. அந்த அடிப்படையில் திருக்கோவையார், தஞ்சைவாணன் கோவை போன்ற கோவை இலக்கிய நூல்களிலும் நாம் படிக்கின்ற இந்த யாப்பருங்கல காரிகை நூலிலும் அமைந்துள்ள பாக்கள் அனைத்தும் இத்தகைய கட்டளை கலித்துறை செய்யுட்களே என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்து நாம் காண இருப்பது கலிப்பாவின் இனங்களுள் ஒன்றாகிய கலிவிருத்தம். இப்பா துள்ளல் ஓசையின்றி நான்கு சீர்களை கொண்ட அளவடி நான்கால் அமைந்து காணப்படும். விருத்தங்களில் கலிவிருத்தம் சிறப்புடையதாக கருதப்படுகிறது.
இதற்கு உதாரணமாக உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்ற கம்பராமாயண கடவுள் வாழ்த்து பாடலை குறிப்பிடலாம். இதுவரை நாம் பார்த்த கலித்தாழிசை, கலித்துறை, கலிவிருத்தம் ஆகியவற்றின் இலக்கணத்தை யாப்பருங்கலக்காரிகை அடிவரையின்றி அளவுத்து அந்தடி நீண்டு இசைப்பின் கடிதலில்லா கலித்தாழிசையாகும். கலித்துறையே நெடிலடி நான்காய் நிகழ்வது. நேரடி ஈர் இரண்டாய் விடின் அது ஆகும் விருத்தம். திருத்தகு மெல்லியலே என குறிப்பிடுகிறது. இக்காரிகையின் பொருள் திருமகளை ஒத்த அழகு பொருந்திய பெண்ணே. இத்துணைத்து என்னும் வரையறை இல்லாமல் அடிகளை பெற்று ஒத்த அளவினை உடையதாய் ஈற்றடி மட்டும் சீர்களை மிகுதியாக பெற்று நீண்டு ஒலிக்கும். அது நீக்குதல் இல்லா தன்மை கொண்ட கலித்தாழிசையாகும். நெடிலாகிய ஐஞ்சீரடிகள் நான்காய் அளவுத்து வருவது கலித்துறையாகும். நாற்சீர் கொண்ட நேரடியாகிய அளவடி இரண்டு இரண்டாய் வருவது கலிவிருத்தமாகும். இன்றைய பாடத்தில் கலிப்பாவின் பொது இலக்கணம், கலிப்பாவின் வகைகள், கலிப்பாவின் உறுப்புக்கள், அதன் இனங்கள் ஆகியவற்றை குறித்து விரிவாக பார்த்தோம். மாணவர்கள் ஒவ்வொரு பாவிற்கும் சொல்லப்பட்ட உதாரண பாடல்களை நன்கு கருத்தூன்றி பார்த்து தெளிவு பெறுதல் வேண்டும். அடுத்த வகுப்பில் வஞ்சிப்பாவை குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.